இந்திய கூட்டணியின் திருச்சி நாடாளுமன்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கழக முதன்மைச் செயலாளர் KN Nehru மற்றும் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருச்சி தெற்கு மாவட்டம் மாநகரம் கிழக்கு தொகுதியில் இந்திய கூட்டணியின் திருச்சி நாடாளுமன்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து மாநகர கழக செயலாளர் மதிவாணன் தலைமையில் கலைஞர் நகர் பகுதி கழக செயலாளர் மணிவேல் முன்னிலையில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கழக முதன்மைச் செயலாளர் KN Nehru, Trichy தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் CVS Mahal, Ramakrishna Nagar, Iluppur road, Kallatheru, Ulaganathapuram, SS Mahal தெரு, imperial bakery road, Khaja Nagar, Samathupalli, VSM Mahal, Khaja Nagar குடிசை பகுதி, மங்கம்மாள் சாலை, கோகுலே தெரு, ஐயப்ப நகர், சபரி மில்ஸ், லூர்துசாமி பிள்ளை தெரு, பாண்டியன் சாலை, ஐயர் தோட்டம், சாத்தனூர் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் வண்ணை அரங்கநாதன், மாவட்ட துணை செயலாளர் லீலா வேலு, கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தில் உரையாற்றிய அமைச்சர் KN Nehru, திருச்சிக்கு மட்டும் திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 2.75 ஆண்டு காலத்தில் 3000 கோடிக்கும் மேற்பட்ட தொகைகளை தந்து மாநகரின் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு நமது முதல்வர் உதவியுள்ளார். மாநிலத்திற்கு தேவையான நிதிகளை தராமல் மாநில வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்ற ஒன்றிய அரசை நீக்கிட தேர்தல் நெருங்கியவுடன் மாதத்திற்கு 4 முறை தமிழகத்திற்கு வருகின்ற பாரதிய ஜனதா தலைவர்கள் தமிழகத்தில் ரோட் ஷோக்களை நடத்தி வருகின்றனர். அவர்கள் ஷோவை நடத்துவது மட்டுமே அவர்களது வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே திட்டங்களை கொண்டுவர தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில், நம் மாநிலத்திற்கு தேவையான நிதிகளை பெறுவதற்கு நமக்கு அனுசரணையான அரசு ஒன்றியத்தில் அமைந்திட கழக தலைவர் தமிழக முதல்வரின் ஆசி பெற்ற வேட்பாளர் துரை வைகோவிற்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டுக் கொண்டார்.
வாக்காளர் பெருமக்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆதரவை பெற்று மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் வருகின்ற 19ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அவரை ஆதரித்து நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உங்களுக்கான பெண்களுக்கான ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நமக்கு அனுசரணையான ஒரு அரசாங்கம் ஒன்றியத்தில் வர வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் நமக்கான பல்வேறு திட்டங்களை, குறிப்பாக நமக்கான நிதிகளை நம்மால் முழுமையாக பெற முடியும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். சிந்தாமல் சிதறாமல் உங்களுடைய வாக்குகளை தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து துரை வைகோ அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டு இப்போது நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த பகுதியினுடைய மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ அவர்களே, நகர செயலாளர் மதி அவர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, மாநகர் மன்ற உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை கட்சியான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வைகோ அவருடைய குமாரர் துரை வைகோ அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். கல்லுக்குழி பகுதியில் இருக்கிற பெரியோர்களும் தாய்மார்களும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு அளித்து வந்திருக்கிறீர்கள். அப்படி ஆதரவு தந்த அந்த திராவிட முன்னேற்ற கழக குழு சொந்தங்கள் நமது மதிமுக துரை வைகோவுக்கும் தீப்பெட்டி சின்னத்தில் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் 2.75 ஆண்டு காலத்தில் திருச்சிக்கு மட்டும் 3000 கோடி ரூபாய்க்கு மேல் நலத்திட்ட பணிகளை செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். புதிய பேருந்து நிலையம், கனரக வாகன நிறுத்துமிடம், ஹோல்சேல் மார்க்கெட், ரீட்டைல் மார்க்கெட், கோர்ட்டிலிருந்து அல்லித்துறை வரை 138 கோடி ரூபாயில புதிய சாலை, நமது ஜிஹெச்சிலே 130 கோடி ரூபாய் செலவிலே புதிய மருத்துவமனை கட்டிடம், காவிரிக்கு புது பாலம், நமது தேசிய கல்லூரியிலிருந்து நம்முடைய அண்ணா சிலையிலிருந்து குடமுருட்டி வரை எலிவேட்டட் ஹைவே, மத்திய பேருந்து நிலையம் வரை எலிவேட்டட் ஹைவே, மெட்ரோ திட்டம் என்று பல்வேறு திட்டங்கள், IT park 600 கோடி ரூபாயில் IT park, விளையாட்டு பூங்கா, விளையாட்டு திடல் என்றெல்லாம் தொடர்ந்து திருச்சியை ஒரு சிறப்பான ஒரு நகரமாக ஆக்கி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதுல மத்தியிலிருந்து நமக்கு ஏதாவது பணம் தருகிறார்களா என்று சொன்னால், நமக்கு வெள்ளம் வந்த போதும் ஒரு ரூபாய் கூட தரவில்லை. நமக்கு வழக்கமாக 100 நாள் வேலை திட்டத்தை 40 நாளாக 30 நாளாக குறைத்திருக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டத்தில் தான் ஆடு வளர்க்க, மாடு வளர்க்கிறது, கொட்டாய் போடுறதுக்கு கிராமங்களுக்கெல்லாம் பணம் தருவார்கள். அந்த பணத்தை நிறுத்திவிட்டார்கள். அரசாங்க வளர்ச்சி திட்டங்களுக்கு எந்த பணமும் தராமல் நிச்சயமாக எல்லா இடங்களிலும் நம்முடைய நிதி நெருக்கடியை தமிழ்நாடு அரசு உண்டு பண்ணுகிற மத்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று போவாரேனால் மத்தியிலே இந்தியா கூட்டணி அமைத்து ஒரு கூட்டணி ஆட்சி அமையுமானால் நமக்கு நம்முடைய பிரதமர் என்ற வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக உதவியாக இருக்கும். அதற்காக தான் மதிமுக சார்பாக நிறுத்தியிருக்கிறோம். இவரை வெற்றி பெற வைக்க வேண்டும். தொடர்ந்து பார்த்தீர்களானால் அங்கிருந்து நமக்கு வருகின்ற பணம் என்பதே மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பணம் கொடுக்கல, எதுக்குமே பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா மாசந்தோறும் வர்றார் 4 தடவை பிரதமர். எந்த பிரதமருமே இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. 4 தடவை மாசத்துக்கு வர்றார். வந்ததோட இல்ல, பிரதமர் வந்து உரையாற்றி தான் பாக்குறோம். பிரதமர் ரோட் ஷோ பண்றாங்க. நேற்று வந்து ஒருத்தர் ரோட் ஷோ பண்றாரு, பிரதமர் ஒரு ரோட் ஷோ பண்றாரு. எனவே அவர்கள்லாம் ஷோ பண்ணுகிறார்களே தவிர இந்த நாட்டு வளர்ச்சிக்காக அவர்களால் எதையும் செய்வதில்லை. அவர்கள் வேண்டுமென்றே அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கிற சிறுபான்மை மக்களோடு இணைந்திருக்கிற நம்மை
குடியுரிமை சட்டம் என்ற பெயரிலே அவர்களை இன்றைக்கு இந்த நாட்டை விட்டு துரத்துவதற்குரிய ஏற்பாட்டெல்லாம் செய்திருக்கிறார்கள். இது நடக்கிற தேர்தலில் இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அல்லது இந்து அது அமையுமானால் மறுபடியும் ஒரு தேர்தல் வரும். மீண்டும் மோடி மட்டும் ஆட்சிக்கு வந்து விடுவாரேனால் இனி இந்தியாவிலே தேர்தல் இல்லை, அதிபர் ஆட்சி என்பதுதான் மட்டும்தான் வரும். எனவே சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக நம்முடைய எல்லாம் அண்ணன் தம்பிகளாக இருப்பதற்கு நாம் இந்த தீப்பெட்டி சின்னத்தை ஆதரித்து துரை வைகோ அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு கேட்டு, இந்த அருமையான இடத்துல எப்பவுமே நாங்கள் தேர்தல் வந்து அந்த இடத்துல தான் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கும் கல்லுக்குடியை நம்பி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். என்னைக்கும் போல எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு நமது துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.